மருதம்புத்தூரில் மகளிர் தின விழா கேக் வெட்டி இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மருதம்புத்தூரில் தென்காசி தெற்கு மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் ஒன்றிய கவுன்சிலர் சங்கீதா சுதாகர் தலைமையில் மகளிர் தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. மருதம்புத்தூரில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாவட்ட மகளிரணி அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான சங்கீதா சுதாகர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து திமுக மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்களுடன் இணைந்து கேக் வெட்டி இனிப்பு வழங்கி மகளிர் தினத்தை கொண்டாடினார். இந்த விழாவில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், பாப்பாக்குடி ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர்கள் அமுதா, ரேவதி மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் அனிதா, சொரூபா, மலர்கொடி, ராஜேஸ்வரி, பியூலா, பானுப்பிரியா, காஞ்சனா மற்றும் பாப்பாக்குடி ஒன்றிய அமைப்பு சாரா தொழிலாளர் அணி சுப்பையா, கிளை செயலாளர் அருணா, முத்துக்குட்டி, இளைஞரணி சுதாகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர் மற்றும் இளைஞரணி சுதாகர் செய்திருந்தனர்.